சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். 2011 முதல் நலம் தரும் மூலிகை என்ற மக்கள் தொலைக்காட்சியின் தொடர் நிகழ்ச்சி மூலமாகவும், 2016 வலைத்தமிழ் ஊடகத்தினுடைய தொடர் நிகழ்ச்சியாலும், 2019 கிங் டிவியினுடைய தொடர் நிகழ்ச்சிகளினாலும்,
2023 முதல்
ஃபில்ம் இன்ஸ்டிடியூட்டினுடைய இயக்குனர் த வெட்டரன் ஆக்டர் ராஜேஷ் அவர்களுடைய பேட்டி மூலமாகவும், தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சித்தயோகா தெரப்பி அதனுடைய நிகழ்ச்சிகள் மூலமாகவும், வெல்வோம் வாரீர் என்கின்ற 52 வாரங்கள் ஓராண்டு தொடர்ந்து நிகழ்ந்த பல்வேறு தீர்க்க முடியாத நோய்கள் என்று பட்டியலிடப்பட்டிருக்கிற நோய்களை எல்லாம் சித்த மருத்துவத்தில் இருக்கிற மருத்துவ முறைகளை பற்றி சொல்லுகிற வெல்வோம் வாரீர் என்கிற நிகழ்ச்சி மூலமாகவும், Dr.G.Anbuganapathi.com என்கின்ற என்னுடைய வெப்சைட் மூலமாகவும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக சமூக ஊடகத்தில் சித்தர் இலக்கியத்திலும் சித்த மருத்துவத்திலும் மக்கள் நலம் காக்கிற ஆரோக்கியத்தை தருகிற செய்திகளை எல்லாம் தொகுத்து அளித்துக் கொண்டிருக்கிற ஒரு அரிய வாய்ப்பை இறை அருள் எனக்கு ஊட்டுவித்தது. 2011ஆம் ஆண்டு முதல் வாழ கற்றுக்கொள்வோம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை இந்தியாவின் பல்வேறு நகரங்களிலும், குறிப்பாக தமிழ்நாட்டில் மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர், விழுப்புரம் முதலிய பல நகரங்களிலும், வேறு மாநிலங்களிலே பாண்டிச்சேரியிலும் பெங்களூரிலும், அத்தோடு அல்லாமல் பல வெளிநாடுகளில் மலேசியாவிலும் அமெரிக்காவிலும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த நிகழ்ச்சிகளின் மூலமாக உலகெங்கும் வாழ்கிற தமிழ் சொந்தங்கள் எப்படி நலமுடன் வாழ்வதற்கு சித்தர்கள் அருளிய கருத்துக்கள் என்னென்ன என்பதை அறிந்து கொள்ளுகிற ஒரு அரிய வாய்ப்பை உருவாக்கி தர முடிந்தது. இன்றைக்கு கூட என்னை சந்திக்கிற போது பலர் சொல்லுவது, ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் அவைகளை பயின்றார்கள். சந்திப்பின் போது அவர்கள் சொல்லுவது, ஐயா இன்னும் நீங்கள் சொல்லி தந்த பயிற்சிகளை நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம், நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் சொன்ன பழக்கங்களை எல்லாம் நாங்கள் கையாளுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். மகிழ்ச்சி தருகிறது. வயதானாலும் வயோதிகனாகாமல் வாழ்வது எப்படி? மூத்தோனானாலும் முதியவனாகாமல் வாழ்வது எப்படி? நோயின்றி நலமுடன் வாழ்வது எப்படி? நோய் அணுகா விதி என்றெல்லாம் சித்தர்கள் சொல்லி இருக்கிற கருத்துக்களை மக்களோடு பகிர்ந்து கொண்டு வந்ததிலே மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்படி பல்வேறு சித்தர்கள் இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற நிகழ்ச்சிகளை முதலில் நான் அனுபவப்படுத்தினேன். 40 வயதிலே இருந்து 60 வயது வரையில் ஒரு சுய சோதனையாக சித்தர் இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற, சித்த மருத்துவத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வாழ்வியல் நெறிகளையும் மருத்துவ தயாரிப்புகளையும் நானே கையாண்டு 60 வயதிலும் கூட ஒரு 20 வயதைப் போல இளமையோடு இருக்க முடியும், நலத்தோடும் வளத்தோடும் வாழ முடியும் என்பதை கண்டு அறிந்த பின்னால் தான் வாழ கற்றுக்கொள்வோம், வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்ற பயிற்சியை வழங்க துவங்கினேன். அதுபோல இன்றைக்கு 75 வயது வரையில் சித்தர்கள் காட்டிய வழியிலே வாழ்ந்து அதிலிருந்து அறிந்த உண்மைகளை தேர்ந்து அவைகளை தொகுத்து தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு வழங்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உலகெங்கும் வாழ்கிற தமிழ் சொந்தங்கள் உணவாலும் உடற்பயிற்சியாலும் மூச்சு பயிற்சியாலும் எளிய பல மருத்துவ தயாரிப்புகளினாலும் மூலிகைகளை கையாண்டும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ முடியும் என்பதை இந்த முக்கால் நூற்றாண்டு காலத்தில் என்னுடைய அனுபவத்திலே நான் அறிந்திருக்கிறேன். ஆகையினாலே சித்தர்கள் சொன்னது அனைத்தும் உண்மையாக இருக்கும் என்று நான் தெளிந்திருக்கிறேன். அது பழங்காலமாக இருக்கட்டும், புராண காலமாக இருக்கட்டும், நவீன கம்ப்யூட்டர் காலமாக இருக்கட்டும், எந்த காலத்திலும் மக்கள் பின்பற்றுவதற்கு உரிய எளிய வழிமுறைகளை சித்தர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அவைகளை தொகுத்து சித்தர்களுடைய கருத்தாக நோயின்றி 120 வயது சித்தர் ரகசியம் என்கின்ற பல்வேறு எபிசோடுகளை தனித்தனி நிகழ்ச்சிகளாக சிறு சிறு எபிசோடுகளாக அளிக்க இருக்கிறேன். உடனே பலர் நினைக்கக்கூடும், சித்த மருத்துவத்தில் 120 வயது வாழ்கிற ரகசியத்தை சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்களா, அதற்கு சான்றுகள் இருக்கின்றனவா, அது உண்மையா என்று பலர் கேட்கக்கூடும். அல்லது இவர் என்ன 120 ஆண்டுகள் வாழ்ந்து விட்டாரா, அதை பற்றி சொல்லுவதற்கு என்று கேள்வியும் கேட்கக்கூடும், பரிகசிக்கவும் கூடும். இவைகளையெல்லாம் நான் அறிவேன். உங்களோடு சேர்ந்து நானும் பரீட்சித்து பார்க்கிறேன். நான் இதுவரையில் அனுபவித்து வந்ததை வைத்து எனக்குள் ஒரு தெளிவுக்கு வர முடிகிறது. சித்தர்கள் சொன்னது பொய்க்காது. நீண்ட ஆயுளோடு திடகாத்திரமான ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு சித்தர்கள் சொன்ன வழிமுறைகளை எல்லாம் இந்த தலைப்பின் கீழ் பல்வேறு எபிசோடுகளாக நோயின்றி 120 வயது சித்தர் ரகசியம் என்ற தலைப்பில் அளிக்க இருக்கிறேன். தமிழ் கூறும் நல்லுலகம் கண்டு பயின்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.